இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது இந்தியாவில் biryaniக்கு ஃபேமஸ் இடமான ஹைதராபாத்துக்கு தாங்க. ஹைதராபாத்துக்கு வந்துட்டு biryani சாப்பிடாம போனால் எப்படிங்க? அதனால தான் நாம் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். ஹைதராபாத்தில் இருக்கிற பெஸ்ட் biryani பிளேஸ்க்கு வந்திருக்கோம். பெஸ்ட் biryani எங்கே கிடைக்கும் அப்படின்றத சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது இந்த பாரடைஸ் biryani ரெஸ்டாரண்ட் தான். வாங்க அப்படியே உள்ளே போய் பாரடைஸ் biryani எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். biryaniனா ஹைதராபாத், ஹைதராபாத்னா biryani அப்படின்னு ஒரு பேர் வந்துருச்சு. சினிமா பிரபலங்கள், பாடகர்கள், கிரிக்கெட் பிளேயர்ஸ் அப்படின்னு நிறைய பேர், புகழ்பெற்ற நிறைய பிரபலங்கள், ஒட்டுமொத்த கூட்டமும் இங்கே biryani சாப்பிட்றதுக்காக வந்துட்டு போயிருக்காங்க. ஹைதராபாத் பிரியாணி உலகின் நூறு சிறந்த உணவுகள் பட்டியலில் முப்பத்தோராவது இடத்த பிடிச்சிருக்கு. ஹைதராபாத் பிரியாணி இந்தியாவில் பிரபலமான ஒரு biryani வகை. இந்த ஹைதராபாத் பிரியாணி நிஜாம்கள் ஆட்சியில் உருவானது. முகலாயர், துருக்கியர், பாரசீகர்னு இவங்க கலாச்சார சமையல் முறைகளை பின்பற்றி தான் வந்திருக்கு. ஹைதராபாத் தம் பிரியாணி அப்படின்னா மட்டன் அல்லது சிக்கனை மசாலா போட்டு கிரேவி போல் செஞ்சு வச்சிடுறாங்க. அதே போல் பாஸ்மதி அரிசியை மசாலா கொஞ்சமாக சேர்த்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. நாம் கேட்கும்போது ஒரு பாத்திரத்தில் வேக வைத்த பாஸ்மதி சாதம், அதற்கு மேலே மட்டன் கிரேவி, திரும்ப சாதம், திரும்ப கிரேவி அப்படின்னு லேயர் லேயராக சேர்த்துடுறாங்க. அப்படியே மூடி வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்து கொடுக்குறாங்க. பாஸ்மதி ரைஸ், செம்மறியாடு அல்லது வெள்ளாடு அல்லது கோழிக்கறி, வெங்காயம், தயிர், வாசனை பொருட்கள், கொத்தமல்லி இவையெல்லாம் ஒன்றா சேர்ந்து கமகமன்னு ஒரு டேஸ்டான ஒரு biryani நமக்கு கிடைக்கிது. மட்டன் biryani சூடாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. ஹைதராபாத்தில் biryani செய்கிற மெத்தடை வச்சு ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. ஒன்று கச்சி biryani, இன்னொன்று பாக்கி biryani. கச்சி biryaniனா வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு பாத்திரத்தில் பெசரிய சிக்கன் அல்லது மட்டன் ஒரு லேயர், அப்புறம் ரைஸ் ஒரு லேயர் அப்படின்னு சேர்த்துட்டு ஸ்லோ குக்கில் வேக வச்சு எடுத்து கொடுக்குறாங்க. பாக்கி biryaniன்றது கறி, பாஸ்மதி அரிசி இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக மசாலா சேர்த்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேட்கும்போது பேனில் போட்டு ஒரு ஒரு லேயராக செட் பண்ணிவிட்டு அதை அப்படியே டென் மினிட்ஸ் ஹீட் பண்ணி கொண்டுட்டு வந்து கொடுத்துட்றாங்க. இதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாம் ஆர்டர் கொடுத்த பிறகு தான் அவங்க அதை செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால் சூடாக சூப்பராக இருந்தது. biryani பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? biryani இங்கே பல பேருக்கு ஹாப்பி ஹார்மோன்ஸாக வேலை செய்யுது. ஹைதராபாத் போய் biryani சாப்பிட முடியலேன்னு வருத்தப்பட வேண்டாம். நம்ம ஊர்லேயும் இந்த ஹைதராபாத் பிரியாணி நிறைய இடங்கள்ல கிடைக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.